நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா அந்த லைனில் அந்த பைப் லைனில் நிப்பிள் லைன் போட்டுக்கிற நிப்பிள் லைனில் வந்து நிறைய உட்காந்துக்குங்க. இந்த மாதிரி மேலே அதில் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய வெயிட் ஏறி இந்த பைப் லைன் வளைஞ்சிரும். நம்ம வந்து 10 அடிக்கு ஒன்று தான் கட்டியிருக்கிறோங்க. பிராய்லர் பண்ணைக்காக போட்டது. அதனால வந்து 10 அடிக்கு ஒன்று போட்டு கட்டியிருக்கு. இப்போ நாட்டுக்கோழி விடும்போது மேலே ஏறி உட்காந்து வளைஞ்சிருதுங்க. இப்போ குஞ்சு வந்து இப்போ வந்து 1/4 கிலோ தான் வருது. இப்போ வந்து வெயிட் ஏறாது. கோழி பெருசாகிடுது அப்படின்னாக்கா 1.5 கிலோ வருங்க. 1.5 கிலோ வரும்போது நம்மளுக்கு வந்து நிறைய வெயிட் ஏறுங்க. அதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சும்மா சைடில் வந்து ஸ்டே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா முதல்ல என்ன பண்ணலாம்னு சொன்னாங்கன்னாக்கா சென்டரில் ஒரு பைப் லைன் அடிச்சுங்க. இங்கே வந்து ஒரு பைப் லைன் வந்து சென்டரில் அடித்து அதில் உருளை போட்டு போடுறேன்னு சொன்னாங்க. இது வந்து 550 அடி நீளங்க. லாஸ்ட் வரைக்கும் 550 அடி நீளம் அப்படிங்கிற போது நம்மளுக்கு 55லேருந்து பைப் பிடிக்குங்க. 55லேருந்து பைப்பு, வெல்டிங் சார்ஜு, பெயிண்டிங்கெல்லாம் அடித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஆனால் அது பார்த்திங்கன்னா சிம்பிளாக நம்ம IDEA பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி ஸ்டே கம்பி போட்டுங்க. அந்த நம்ம மல் கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க, ஸ்டே கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க, விசுவு கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தட் போட்டுக்கிறோம் பாருங்கள். இந்த வெயிட் வந்து இதில் இங்கிருந்து போகும்போது பார்த்திங்கன்னா அது பூஸ்டர் ஆகிக்கு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, இதுலேருந்து எடுத்து வைக்கும்போது இங்கே பூஸ்டர் ஆகி இதில் வெயிட் வந்து இதில் போயிடுதுங்க. இதில் வந்து யூக்கெலாம் போட்டுக்கிறோம் பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி அந்த நிப்பிளுக்கு வர்ற யூக்கெலாம் போட்டு நம்ம மாட்டிக்கிறோங்க. இந்த மாதிரி மாட்டி மறுபடியும் அங்கே ஒரு யூக்கெலாம் போட்டு மாட்டிட்டோங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே லென்த் கவருங்க. கவர் வந்து துண்டு பண்ணுறதில்ல, ஒரே லென்த் கவர் வந்து இந்த மாதிரி மாற்றி போட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்குது. நிப்பிள் வளையாது. நிப்பிள் வளைஞ்சிடுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச் விடும்போது குஞ்சு வந்து ஒரே மட்டமாக இருக்காது. தண்ணி குடிக்கும்போது வந்து மேலே கீழே வருங்க. சில நிப்பிள் வந்து முட்டாமல் போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா செலவு அதிகமாக வரும். அப்படிங்கிறக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஏமா வந்து பண்ணைக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிளாக செலவு பண்ணிட்டுங்க. இந்த மாதிரி வந்து சென்டரில் செலவு பண்ணணும் அப்படி நிப்பிள் வந்து வளையுது அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி IDEA பண்ணி போட்டுங்க. இந்த கவர் பார்த்திங்கன்னா நம்ம ஃபீடர் கவரே போட்டுக்கலாங்க. முதல்ல வந்து அந்த நிப்பிளுக்கு வர்ற வெள்ளை கவர் போட்டாங்க, அது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. இந்த சேப் கவரே போட்டுக்கலாங்க, இது ரேட் கம்மியாக இருக்குது. இதே வெயிட் தாங்கிக்குது, வளையிறது இல்லைங்க. இப்போ குஞ்சுகளாக பார்த்திங்கன்னா நிறைய அதில் நிப்பிள் தான் உட்காந்துட்டுருக்குது. இந்த நிப்பிள் வந்து எதுவுமே வளையலை. ஏன்னா நம்ம வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்து வீடியோ எடுக்கல அப்படிங்கிறக்காக வச்சுங்க. நம்ம குஞ்சுக்கு ஏறி உட்காந்துது அப்படின்னாக்கா வளையுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு போட்டோங்க. இப்போ வந்து குஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய உட்காந்துருக்குது. இதில் வந்து பொண்ணு வளையலைங்க. நம்ம கையிலேயே அமுத்தி பார்த்தா வளையல. இது வந்து நல்லா பெஸ்ட் IDEA அப்படிங்கிறனால தான் பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போட்டுங்க. இந்த மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு IDEA இருந்தாலும் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ எடுத்து நம்ம போட்டு விட்றோங்க.